ஹாய் மக்களே, இன்றைக்கி kathirikai 65 தாங்க பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இப்போ தாங்க செடியிலேருந்து கத்திரிக்காய் பொறிச்சிட்டு வந்தேன். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி நான் 7 கத்திரிக்காய் எடுத்திருக்கேங்க. இதை கட் பண்ணி கழுவிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க காம்போட. இப்போ இதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துக்கலாங்க. அரிசி மாவு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. கார்ன் மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஃபுட் கலர் கொஞ்சம் போட்டுக்கலாங்க, இது ஆப்ஷனல் தாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது கூட கரம் மசாலா வேணுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க, நான் இன்றைக்கி சேர்க்கல. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ கத்திரிக்காய் எடுத்து நல்லா இதெல்லாம் தடவி வச்சுக்கலாங்க. அப்படி நல்லா எல்லா பக்கம் போடுற மாதிரி மசாலா தடவி வச்சுக்கலாங்க. நல்லா அப்படி உள்ளேயெல்லாம் மசாலா சாரணுங்க. எல்லா காயும் மிக்ஸ் பண்ணிட்டு பார்க்கலாம். பாருங்கள், எல்லா காயிலையும் படுற மாதிரி மசாலா நல்லா தடவி வச்சாச்சுங்க. இது ஒரு 15 நிமிஷம் ஊறட்டுங்க நல்லா இந்த மசாலாவில். பாருங்கள், மசாலாவில் நல்லா ஒரு 15 நிமிஷம் ஊறிடுச்சுங்க. இப்போ ஒரு வடைச்சட்டியில் எண்ணெய் சூடு பண்ணிக்கலாங்க.
எண்ணெய் நல்லா சூடாயிருச்சுங்க. இப்போ இந்த கத்திரிக்காயை போட்டுக்கலாம். இந்த மாதிரி தனித்தனியாக கத்திரிக்காயை போட்டுக்கோங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல். அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சு வேக வச்சுக்கலாங்க. ஒரு சைடு நல்லா வேகட்டும். இப்போ திருப்பி போட்டுக்கலாங்க. இந்த சைடு நல்லா வேகட்டுங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா கத்திரிக்காய் ஃப்ரை ஆயிடுச்சுங்க. எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் இப்படி வடிச்சு விட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், kathirikai 65 ready ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய குக்கிங் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.